Hi friends, welcome to ARK Vasanthi கிரியேட்டர்ஸ்லேருந்து Ananthalakshmi பேசுகிறேன். நாம் இன்றைக்கி இட்லி தோசைக்கு தொட்டுக்கறக்கு சைட் டிஷ் பார்க்க போகிறோம். சைட் டிஷ் தான் பார்க்க போகிறோம். அது ரோட்டுக்கடை தக்காளி சட்னி அப்படின்னு ஒரு 4 பழம் நறுக்கி வச்சுட்டுருக்கேன். தக்காளி பழம் ஒரே ஒரு பெரிய வெங்காயம் நறுக்கி வச்சுட்டுருக்கேன். ரெண்டே ரெண்டு வரமிளகா நறுக்கின்னு இருக்கேன். ஒரு 5 பல் பூண்டு போட்டுருக்கேன். இது எங்கள் ஆட்டில் ஒருத்தர் குடி இருந்தால் அந்த லேடி எனக்கு சொல்லி கொடுத்தா, ரோட்டு கடை போட்டிருந்தாவா வண்டி போட்டிருந்தா அவள் சொல்லி கொடுத்தா. அதனால் இதை வந்து அரைச்சின்னு வரலாம். அதே மாதிரி அரைச்சி சரி பண்ணலாம். அது இட்லி தோசைக்கு மட்டும் தான் நல்லாயிருக்கும், சப்பாத்திக்கும் நல்லாவே இருக்காது. ஏன்னா வெறும் தண்ணியாக இருக்கும். அதுக்கு வந்து நம்ம கொஞ்சம் பைண்டிங்க்கு வந்து ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து கடலை மாவு போட்டு நல்லா கரைச்சா அரைச்சி கொஞ்ச நேரம் கொதிச்சோடனே இதை விட்டோம்னா உப்பு போட்டு மஞ்சள் பொடி போட்டால் அவ்வளோதான் தக்காளி சட்னி. இதை முதல்ல அரைச்சின்னு வரலாம். உப்பு போட்டுக்கிறேன். தேவையான உப்பு போட்டுக்கிறேன். இதை அரைச்சின்னு வந்துட்டு சொல்கிறேன். தக்காளி சட்னி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பாருங்கள், இதுக்கு 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுன்னு இருக்கேன். கடுகு அரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். இதுக்கு தண்ணி விட்டு கரைச்சிக்கலாம் கடல மாவுக்கு, கட்டிகள் இல்லாத. ரொம்ப ஈஸி இது பண்ணுறது. ஆனால் அது இட்லி தோசைக்கு மட்டும்தான் நல்லாயிருக்கும். ஏன்னா தண்ணியாக இருக்கிறனால நமக்கு சப்பாத்திலாம் தொட்டு சாப்பிட முடியாது. தொட்டுண்டு சப்பாத்திலாம் தொட்டுண்டு சாப்பிட முடியாது.
இதை அரைச்சதை விட்டுடலாம். தண்ணி விட்டு மிக்சி அலம்பி விட்டுக்கலாம். இது ரொம்ப ஈஸி, ரொம்ப சிம்பிள் தான். ஆனால் வந்து கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கும். இட்லி தோசைக்கு மட்டும்தான் இதை யூஸ் பண்ணிக்க முடியும். ரொம்ப ஈஸி. கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும். இந்த பச்சை வாசனையெல்லாம் பொறுக்கையெல்லாம் பச்சையாகவே அரைச்சிட்டு இருக்கோம். வெங்காயம், தக்காளி, பூண்டு, வரமிளகா, அதனால் கொஞ்சம் கொதிக்கட்டும். கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டுக்கிறேன், அரை ஸ்பூன். இதை பாருங்க, நல்லா கொதிச்சிருத்து. இப்போ இதை விட்டுடலாம். கடல மாவை நல்லா, கடல மாவை கை அடியில் தங்கிக்கும், கரைச்சி விடணும். கடலை மாவு விட்டோன்னே கெட்டியாயிரும். இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம். பார்த்தீங்களா, கடலை மாவு விட்டோன்னே கெட்டியாயிடுது பாருங்க. ஒரு 2 நிமிஷம் கொதிக்கட்டும். நல்லா பச்சை வாசனை போகட்டும். கடலை மாவு விட்டுருக்கோம் இல்லையா, அந்த வாசனை போகட்டும். கடலை மாவு வாசனை நல்லா அந்த வாசனை போகிற வரைக்கும் கொதிக்கட்டும். ஒரு 5 நிமிஷம் கொதிக்கட்டும் கடலை மாவு வாசனை.
தக்காளி சட்னி ரெடி ஆகிடுது. சப்ஸ்கிரைப் பண்ணாத பார்க்குறேன், என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கோ. A small letters ARK Vasanthi creators. அதை இது பண்ணல, சப்ஸ்கிரைப் பண்ணலாம், உடனே பெல் பட்டன் காட்டும். பெல் பட்டன் அழுத்தினா உடனே வந்து ஆல்னு ஒரு பட்டன், பெல் பட்டன் காட்டும். அதை அழுத்தினாலும் நான் போடுற வீடியோ பூரா உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் ஆகிடும். பாருங்கோ. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.